அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தோல்வி அடையும் திமுகவின் கூட்டணி தலைவர். திருச்செங்கோடு தொகுதி, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சட்டப்பேரவை தொகுதியின் நிலவரத்தை இன்று நாம் காணலாம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், ஐயுஎம்எல், ஆதித்தமிழர் பேரவை, எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் என்று பதினைந்து கட்சிகள் உள்ளது. மேலும் தேமுதிகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். கடந்த பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் இருந்து கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி தொடர்ந்து திமுக கூட்டணியில் இருந்து வருகிறது. திமுக கூட்டணியில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியை கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கினார்கள். அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் இரண்டு தொகுதிகள் திமுக கூட்டணியிலிருந்து கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. அந்த இரண்டு தொகுதிகளிலும் இவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். மேலும் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியினுடைய அங்கீகாரம் சமீபத்தில் தேர்தல் ஆணையத்தால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஒரு கட்சி தொடங்கி ஆறு ஆண்டுகளுக்குள் ஏதாவது ஒரு தேர்தலில் அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி உருவாக்கப்பட்டதிலிருந்து இன்று வரையிலும் அவர்கள் தனி சின்னத்தில் போட்டியிடவில்லை. தொடர்ச்சியாக உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டு வருகிறார்கள். எனவே அவர்களுக்கான பதிவு அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அவர்களுக்கு மட்டும் இல்லை, தமிழகத்தில் உள்ள இருநூத்தி இருபத்தி ரெண்டு கட்சிகளுக்கு அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்தியா முழுக்க எட்நூறு கட்சிகளுக்கு இது போன்ற அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது
திருச்செங்கோடு தொகுதி
நிலவரத்தை காணலாம். கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளரான திரு கொங்கு ஈஸ்வரன் அவர்கள்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு
நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டார்.
திருச்செங்கோடு தொகுதியில்
இவர் எண்பத்தோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் வேட்பாளர் பொன் சரஸ்வதியை தோற்கடித்திருந்தார். பொன் சரஸ்வதி எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது திருச்செங்கோடு தொகுதியில் திமுக கூட்டணி எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. அதிமுக கூட்டணி அறுபதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருந்தது. தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துள்ளதால் அந்த தேர்தலில் பாஜக கூட்டணி பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த இரு கட்சிகளின் வாக்குகளை கூட்டும் பொழுது எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஓரு வாக்குகள் வருகிறது. அது திமுக பெற்ற எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகளோடு கழிக்கும் பொழுது எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் திமுக கூட்டணியை விட அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அதிகமாக பெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. இது வரும் தேர்தலில் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரனுக்கு மிகப்பெரிய பின்னடைவாய் ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதே நிலை நீடித்தால் அவர் திருச்செங்கோடு தொகுதியில் வரும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை திருச்செங்கோடு தொகுதிக்கு பதிலாக அவர் வேறு தொகுதிக்கு மாற நேரிடலாம் அல்லது திமுகவே இந்த தொகுதியில் போட்டியிடலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் கொங்குநாடு மக்கள் இயக்கம் என்ற கட்சியிலிருந்து விலகி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியை உருவாக்கினார் கொங்கு ஈஸ்வரன் அவர்கள். கொங்குநாடு மக்கள் இயக்கம் என்ற இயக்கத்தை பெஸ்ட் ராமசாமி அவர்கள் உருவாக்கியிருந்தார். இவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இயக்கத்தை உருவாக்கி கொங்கு பகுதியில் பல தொகுதிகளில் போட்டியிட்டு ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று தமிழக அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தினார்கள். அதன் பின்பு பாராளுமன்ற தொகுதிகளிலும் போட்டியிட்டு அதிக அளவு வாக்குகளை பெற்றிருந்தார்கள். குறிப்பாக ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளையும், நாமக்கல், கரூர் போன்ற பகுதிகளில் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். அதன் பின்பு திமுக இவர்களுக்கு சட்டப்பேரவை தேர்தலில் ஏழு தொகுதிகளை ஒதுக்கியிருந்தது.
இந்த ஏழு தொகுதிகளிலும் இவர்கள் தோல்வியை அடைந்திருந்தார்கள்.
அதன் பின்புதான் கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியை உருவாக்கி இருக்கிறார். இவர் தொடர்ந்து திமுக கூட்டணியில் இடம்பெற்று சட்டப்பேரவை தேர்தல்களிலும் மக்களவைத் தேர்தல்களிலும் வெற்றி பெற்று வந்தாலும் கூட இவருக்கான கட்சியின் அங்கீகாரம் சமீபத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. வரும் தேர்தலில் இவர் வெற்றி பெறுவதும் கடினம் என்று கூறப்படுகிறது. நன்றி.